பீகாரிஸ் எல்லா இடத்துலையும் வேலை செய்யறான், ஆனா எங்கேயாவது அவன் சுயமரியாதையோட இருந்து நடத்தப்படுறான்னா தமிழ்நாட்டுல மட்டும்தான். இதுவே தெரியாத ஒரு பிரதமர் இனவாதத்தை எழுப்பி விடுறாரு.
तमिलनाडु में डी एम के के लोग बिहार के मेहनतकश लोगों को प्रताड़ित करते हैं।
சவால் விட்டார் ராகுல் காந்தி தான், நீ எங்க வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம், ஆனால் உன்னால தமிழ்நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு போயிட்டு சொன்னார்ல. அதுதான் வெறியோட இங்க வந்துட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறான்.
You will never, you will never, ever in your entire life rule over the people of Tamil Nadu. It cannot be done.
BJP ஜெயிக்கணும்னா மோசடி பண்ணால் தவிர அவங்க ஜெயிக்க முடியாது.
வணக்கம் சார்.
வணக்கம்.
பீகார் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பேசும்போது பிரதமர் மோடி வந்து தமிழ்நாட்டில் திமுகவினர் வந்து பீகாரிகளை தாக்கியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சை பேசியிருக்காரு. இதுக்கு முன்னாடி ஒடிசாலையும் அவர் இது மாதிரி பேசியிருந்தார். இது எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஒரு இயக்கத்தை சார்ந்தவங்க பேசுறாங்க அப்படின்னா அது வேற கதை. ஒரு பிரதமராக இருக்கிறவர் வந்துட்டு அனைவருக்குமான காப்பாளர். பிரதமர், முதலமைச்சர் இவங்கெல்லாம் அனைவருக்குமான காப்பாளர். இந்த வடநாட்டவர்கள் நீங்க வேலை செய்யற பிரச்சனை இங்க கலப்பும் போது பலரும் ஸ்டாலின் எப்படி பேசினாருன்றதை நீங்க பாருங்களேன். இல்ல அவங்க வந்துட்டு வேலை செய்யறதை பத்தி எல்லாம் ஒண்ணுமே இல்லை, எந்த விதமான கமெண்ட்டும் இல்லை. அவங்களுக்கு உரிய பாதுகாப்பு இருக்குது எல்லாமே. அதுதான் ஸ்டாலினை வந்துட்டு காப்பாத்துச்சு. பிரசாந்த் கிஷோரும் பிஜேபிக்காரன் ஒருத்தன் போட்டான், ஒரு வீடியோ ஒன்று போட்டான். எங்கேயோ நடந்த வீடியோ வந்துட்டு தமிழ்நாட்டில் பீகாரிகள் தாக்கப்படுகிறார்கள் ஒரு வீடியோ போட்டான் ஒரு பிஜேபிக்காரன். கோர்ட் வரைக்கும் போச்சு. அது வந்துட்டு தமிழ்நாட்டில் நடந்தது இல்லை அப்படின்னு தெரிஞ்சிட்ட உடனே கோர்ட்டில் வந்து கோர்ட்டு கடுமையாக கண்டனம் தெரிவிச்ச உடனே இல்லை அப்படி சொல்லிட்டு அவன் மன்னிப்பு கேட்டதோட மட்டும் இல்லாத அந்த வீடியோவை எடுத்துனா அழிச்சிட்டான். இது எனக்கு தெரியுது, உங்களுக்கு தெரியுது, எல்லாருக்கும் தெரியுது, ஒரு நாட்டுடைய பிரதமருக்கு தெரியாதா? அது தமிழ்நாட்டில் வந்துட்டு பீகாரிகள் தாக்கப்பட்டாங்க அப்படின்னம்னா இதே இந்த இந்தியா கூட்டணியினுடைய அந்த முன்னெடுப்பு அவங்க வந்துட்டு பண்ணாங்க இல்லையா, ராகுல் காந்தியும் தேஜஸ்வி யாதவும் வந்துட்டு பெரிய மக்கள் எழுச்சி பயணம் ஒன்று பண்ணாங்க இல்லையா, வாக்காளர் உரிமை மீட்பு. அதுல வந்துட்டு இவர் போயிட்டு ஒரு நாள் ஸ்டாலின் போயிட்டு பேசுறாருங்க. இவர் பேச எடுத்துட்டு உடனே விசில் அடிக்கிறான், கை தட்டுறான், ஒரே இதாச்சு. அது நாடு முழுவதும் வந்துச்சு. அப்போ அதை செய்வானா? ரெண்டு. மூணாவது, பீகாரிஸ் எல்லா இடத்துலையும் வேலை செய்யறான், ஆனா எங்கேயாவது அவன் சுயமரியாதையோட இருந்து நடத்தப்படுறான்னா தமிழ்நாட்டில் மட்டும்தான். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, கொரோனா வந்த போது ரெண்டாயிரத்தி இருபதுல கொரோனா வந்த போது அவனை ஏற்றி ட்ரெயின்ல ஏற்றி பீகாருக்கு அனுப்புன ஒரே மாநிலம் தமிழ்நாடு தான். அடுத்தபடி சத்தீஸ்கர் மாநிலம் காசு கொடுத்து ட்ரெயினுக்கு போய் இது பண்ணான். அவனை அங்கேருந்து எடுத்துட்டு வந்துட்டு அவன் குடும்பத்தோட கொண்டு வந்துட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ணி அவங்கள ஒரு வண்டியில ஏற்றி எடுத்துட்டு போயிட்டு அங்கே எடுத்துட்டு போயிட்டு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு ஸ்டேஷன்ல உட்கார வச்சு அவனுக்கு ட்ரெயினுக்கு கன்ஃபார்ம் ஆகிற வரைக்கும் அவனுக்கு சாப்பாடு போட்டு அவன் எப்படி தமிழக அரசை காட்டி கொடுப்பான்? இதை நீங்க நல்லா பாருங்க, ஒரு நாட்டுடைய பிரதமர் இவ்வளவு கீழ்த்தரமாக பேசுவாரு.
ஒரு பீகாரி கிட்ட வந்துட்டு நீங்க மைக்கை நீட்டினீங்கன்னா ஏ போடா அப்படின்னுவான். அங்க நான் வெங்காயத்தை விளைக்கிறேன், ஒரு ரூபாய்க்கு எடுக்கிறான், நாலு மாசத்து உழைப்பு ஒரு ரூபாய்க்கு எடுக்கிறான், அதனால தான் நான் இங்கே வந்துட்டு வேலை செய்யறேன் அப்படின்னு. இங்க நேரம் பீகார் குஜராத் பீகாரிஸ் வந்தாங்க, ஒரியாக்காரங்க வந்தாங்க, நேரம் அவங்க கதிரெல்லாம் இருக்கிறாங்க அப்படின்னா என்ன கத்துக்கிட்டா இருக்கிறான்? அங்க விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவனுக்கு ஒண்ணுமே கிடையாது. இந்தியாவிலேயே விவசாய வருவாயில மூணாயிரத்தி ஐநூறு அறுநூறு ரூபாயோட பாட்டத்துல இருக்கிறது யாருன்னு பார்த்தா பீகார். அது விவசாய இடம், ஆனா விலை இல்லை. தமிழ்நாட்டில் வந்துட்டு பன்னெண்டாயிரம் விவசாயி மாசத்துக்கு சம்பாரம். பீகார் இது பஞ்சாப் வந்துட்டு இருபதனாயிரம், இருபத்தி நாலாயிரம் வந்துட்டு அந்த மணிப்பூர் அந்த மாதிரி அந்த வட மாநிலங்கள்ல சம்பாதிக்கிறான் இண்டிவிஜுவலாக ஒரு விவசாயம். இங்கதான் இந்தியாவிலேயே ரொம்ப நாசம். அவன் வெளில வந்துட்டு இப்படி சம்பாதிக்கிறான், சுயமரியாதையோட சம்பாதிக்கிறான், பாதுகாப்போட சம்பாதிக்கிறான். ஏன்னா இங்க அரவணைக்கிறான். இதுவே தெரியாத ஒரு பிரதமர் இனவாதத்தை எழுப்பி விடுறாரு வந்து. ஏன்னா அவருக்கு என்ன அப்படின்னா, அந்த இந்தியா கூட்டணி ராகுல் காந்தி அவங்களுக்கு அதிகமான இடம் இங்கே தான் கொடுத்துருக்குது. ஒரு சீட்டு கூட பிஜேபி கிடையாது. ஆனா இங்க இருந்துட்டு தமிழ்நாடு புதுச்சேரியில இருந்து பத்து இடம் காங்கிரஸுக்கு. ஸோ அவர் வயிறு எறிகிறாரு. ரெண்டாவது விஷயம் இன்னொன்று என்னன்னா, குஜராத்துக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றாங்க, ஆனா G D P gross state domestic product ஜிஎஸ்டிபியில தமிழ்நாட்டுக்கு கீழே அது இருக்குது. இன்னமும் தமிழ்நாட்டு கொடுக்குற மாதிரி நாலு மடங்கு உத்தரப்பிரதேசத்துக்கு கொடுக்குறான் வரி பகிர்வுல, ஆனா அது பின்னாடி இருக்குது. டபுள் என்ஜின் குஜராத்தில் வேலை செய்யல, மராட்டியத்தில் வேலை செய்யல, உத்தரப்பிரதேசத்தில் வேலை செய்யல, பீகார்ல வேலை செய்யல, மத்திய பிரதேசத்தில் வேலை செய்யல. ஆனா தமிழ்நாட்டில் சிங்கிள் என்ஜினாவே இவங்களே டெவலப் பண்றாங்க. இது உங்களுக்கு வைத்தெரிச்சல். இதுதான் வந்துட்டு மோடியை வந்துட்டு இந்த அளவுக்கு ரேங்க். அப்பவும் முன்னாடி அப்படிதான் பேசணும். முன்னாடி பாத்தீங்கன்னா அப்ப என்ன பேசுனாருன்னா, மக்களவை தேர்தல் அப்போ ஒரிசால போயிட்டு ஒரிசால இருக்கக்கூடிய அந்த கிருஷ்ணர் கோயில் இருக்கு இல்லையா, அந்த கிருஷ்ணர் கோயிலினுடைய அந்த கருவூலத்தினுடைய சாவி திருடப்பட்டு தமிழ்நாட்டில் தான் ஒழிச்சு வைக்கப்பட்டதுன்னு சொன்னார் இவர். தேர்தலெல்லாம் முடிஞ்சிச்சு. ஒரிசாவை சேர்ந்த ஒரு எம்பி போனாங்க அவங்க, இப்படி தமிழ்நாட்டை பத்தி அவதூற அவதூறா பேசுனிய, கண்டுபிடிச்சு அந்த சாவியை தமிழ்நாட்டில் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. பார்லிமெண்ட்லேயே கேட்டாங்க, பதில் இல்லை. அப்படியே முடிச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தார் இவர். அதே காலகட்டத்தில் அங்கே போயிட்டு பிரச்சாரம் பண்ண அமித்ஷா என்ன பண்ணாரு, அது எப்படி ஒரு தமிழை வந்துட்டு இங்கே சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும்னு பாண்டியனுக்கு எதிர்த்த அவர் பேசுறாரு. நான் கூட இங்க இருந்து கேட்டேன், அது எப்படி நீ சொல்லுவ குஜராத்தி, அப்ப நீ வந்துட்டு எப்படி இங்க பிரச்சாரம் பண்ணுவ? ஒரு நாட்டினுடைய பிரதமருக்கு ஒரு இடம் இருக்கு இல்லையா? இதே மாதிரி அங்க போயிட்டு ராஜஸ்தானையும் பேசினாரு மக்களவை தேர்தல் அப்போ. என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, பிஜேபி என்ற ஒரு கட்சி அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக எதையும் செய்யுன்றதுக்கு அத்தாட்சி.
முன்னாடி வந்து அவங்க முஸ்லீம்களை ஒரு எதிரியா முன்னிறுத்துவாங்க.
ஆமா
அப்புறம் எப்பவுமே ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் பாகிஸ்தானை சொல்லுவார் வந்து, இப்ப தமிழர்களை தமிழ்நாட்டை சொல்றாரு.
ஆமா ஆமா
ஒவ்வொரு தேர்தலையும் ஒரு புது புது எதிரியை அவர் முன்னிறுத்தி பேசிக்கிட்டே இருக்காரு.
ஆமா ப்ராசஸ் தான்.
வட மாநிலங்கள் அவங்களுக்கு அது உதவி பண்ணுதா? வந்து
இல்ல ஒன்றும் உதவி பண்ணல. அவங்க எதை செய்யறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலு கூட விட்டுருங்க, அவங்க பத்தொன்பதுல இருந்து அவங்க ஜெயிச்சுட்டு இருக்கிற ஒரு ஒரு சட்டப்பேரவை மக்களவை தேர்தலையும் இவிஎம் வச்சு தேர்தல் ஆணையத்தினுடைய வச்சு தான் அவங்க ஜெயிக்கிறாங்களே ஒழிய மக்கள் ஆதரவே உங்களுக்கு கிடையாது. ஒரே ஒரு முறை இப்போ பீகாரில் தேர்தல் நடக்குது, இவிஎம்ல தான் நடக்குது, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் தான் நடக்குது. கூடவே நீங்கள் விவி படையும் வைக்கிறீங்க. இந்த ஒரு தேர்தலுக்கு மட்டும் விவி படை என்னங்கடா எண்ணி பத்தே பத்து சீட்டு பிஜேபி கூட்டணி ஜெயிக்கட்டும். நான் பேசுறதே விட்டுறேன். பத்தே பத்து சீட்டு, இரநூத்தி நாற்பத்தி மூணு சீட்ல பத்தே பத்து சீட்டு ஜெயிக்க மாட்டானுங்க. என்ன செஞ்சான்னு இவங்களுக்கு பெரிய ஒரு பின்னடைவு என்னன்னா, வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் வந்துட்டு அப்படியே இவங்களுக்கு எதிராக போயிட்டாங்க. இது ஒரு சும்மா ஒரு வெத்த ஐடியாலஜி. இவங்க நம்மளை வந்துட்டு ஒருத்தருக்கு எதிராக வந்து நம்மளை எதிரியா நிறுத்துறான், நம்மள சண்டை போட விடுறான், மோத விடுறான். மற்றபடி இவங்களால நம்மளுக்கு எந்த பெனிஃபிட்டும் இல்லை, எதிர்காலம் இவங்களால எதுவும் நடக்காதுன்ட்டு அவன் உணர்ந்துட்டு நம்ம வந்துட்டு ஒரு அதுக்கு ஒரு ராகுல் காந்தி ஒரு பெரிய காரணம். அவர் என்ன சொன்னாரு, உனக்கு என்ன விதமான அரசியல் வேணும், பிளவு அரசியலா இல்லை இணக்கமான அரசியல், இணக்கப்பாடா, ஹார்மனி சமூகத்திலையும் சரி அரசியலையும் சரி இது வேணுமா அப்படின்னு கேட்டபோது அவன் அதை சூஸ் பண்ணிட்டான். அந்த கேட்டு திறந்துருச்சு அவனுடைய மனசுல. அதுதான் ஒரு மோடிக்கு வந்துட்டு பெரிய, மோடிக்கு பிஜேபி ஆர்எஸ்எஸ் எல்லாம் பெரிய முட்டலா இருக்கு. இவங்க என்ன பண்றாங்க, இந்த திருட்டுத்தனம் பண்ணிட்டு ஜெயிச்சுட்டு இதனாலதான் அப்படின்னு சொல்லுவாங்க, நாங்க அங்க பத்தாயிரம் போட்டோம், எழுபத்தாறு லட்சம் பேருக்கு பத்தாயிரம் போட்டோம், பெண்களுக்கு பத்தாயிரம் போட்டோம், அதனால எங்களுக்கு தூக்கி பதவி கொடுத்தாங்கன்னு. எல்லா இடத்துலையுமே இவனுங்க வந்துட்டு இந்த களவாணித்தனம் பண்ணி தான் ஜெயிக்கிறாங்களே ஒழிய, அதான் எழுதியிருக்கனே இந்த வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்னு. பதில் சொல்ல சொல்லுங்க. இந்த நாட்டில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஜேர்னலிஸ்ட்டை நாங்கள் பேசுறோம், அந்த மாதிரி பதில் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். நீதிமன்றத்தை வச்சிடறான், தேர்தல் ஆணையத்தை காப்பாற்றிக்கிறான், அதுக்கப்புறம் தேர்தலை எல்லா விதமான மோசடி பண்றான், ஜெயிக்கிறான், அதிகாரத்தை கைப்பற்றுறான். அது ஒரு நா ஒரே நாடு ஒரே தேர்தல் வரைக்கும் போயிடுச்சு. இப்ப
பொதுவாக இந்த மாதிரி வந்து ஒரு இரண்டு மாநில மக்களுக்கு இடையே வந்து ஒரு மோதலை உருவாக்குற மாதிரியான ஒரு இன விரோத பேச்சு அப்படிங்கிறது தேர்தல் நடத்தை விதிமுறைப்படி தவறானதா இருக்காது.
இல்லையே, செய்யலையே தேர்தல் தேர்தல் ஆணையம். தேர்தல் ஆணையம் செய்யறதா இருந்துச்சு அப்படின்னம்னா உங்ககிட்ட இருக்கக்கூடிய மாடுல ஒரு மாடை முஸ்லீம் கொடுத்துருவாங்க, உங்க தாலி செயினை க பிடுங்கி முஸ்லீம் கொடுத்துருவாங்க அப்படின்னு ராஜஸ்தான்ல பேசும்போதே, தமிழ்நாட்டில் ஃபர்ஸ்ட் பேச முடிஞ்சிட்ட உடனே தமிழ்நாடு கேரளா பாதி தொகுதி, பாதி நம்பர் ஆஃப் தொகுதி கர்நாடகா, அது சொல்லும் போதே கம்ப்ளைண்ட் போச்ச உடனே அவன் நடவடிக்கை எடுக்கலையே. கடைசியில் நிறைய கம்ப்ளைண்ட், பதினெட்டாயிரம் கம்ப்ளைண்ட் போன உடனே பிஜேபி கட்சிக்கு அனுப்புறான் சோகாஸ் நோட்டீஸ். ஒரிசால பேசுற பேச்சுக்கெல்லாம் எந்த விதமான சோகாஸ் நோட்டீஸும் கிடையாது. அதனால தான் சொல்றது தேர்தல் ஆணையன்றது பிஜேபியினுடைய இன்னொரு கிளை. நடத்தை விதிமுறைகள்ல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, மொழியின் அடிப்படையிலே, இனத்தின் அடிப்படையிலோ, நிறத்தின் அடிப்படையிலோ, எந்த விதமான பேத, சாதித்தின் அடிப்படையிலோ எந்த விதமான பேதத்தையும் நீ வந்துட்டு காட்டக்கூடாது. அதான் வந்துட்டு அந்த தேர்தல் விதிமுறைகள் செய்யறது இல்லையா? M C C model code of conduct
இளைஞர்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை அளிக்கிறதா இருந்தாலும், பொதுவாக இந்த மாதிரி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறது மக்களுக்கிடையே, குறிப்பாக வட மாநிலத்திற்கு வந்து தென் மாநிலத்து மக்களுக்கு மேலே ஒரு ஒரு விரோதத்தை ஏற்படுத்தும்.
ரெஸ்பாண்ட் பண்ணலையே, ஒன்றும் பண்ணலையே. அதாவது முன்னாடிலாம் அந்த இடத்துல நின்றுட்டு பேசுறீங்கன்னா அவனுக்கு ஒன்றும் தெரியாது, ஓ அப்படிதான் பண்றாங்களோன்னு நினைப்பான். இப்பதான் அவங்கள லட்சக்கணக்கான பேர் இங்க இருக்கிறாங்க.
அவன் சொல்லுவான்ல, வாடா இப்போ ட்ரெயினில் நின்று பாருங்க, காத்தால போயிட்டு நின்று பாருங்க சென்ட்ரல் ஸ்டேஷன்ல, பனியனோட பனியனையும் கழட்டிட்டு எவ்வளவு பேர் அப்படியே படிக்கட்டில் உட்காந்துக்கிட்டு தொங்கிக்கிட்டு வந்து சேர்றான் பாருங்க. ஆயிரக்கணக்கில் வந்து இறங்குறான் தமிழ்நாட்டுக்கு. என்ன சேஃப்டி, சம்பளம் உடனுக்குடன், சோறு, தங்க இடம். இங்க ஒரு அன்ஸ்கில்டா வந்துட்டு ஓரிரு ஆண்டுகளுக்கு பின்னாடி ஸ்கில்டா போய் சம்பளம் அதுக்குள்ள டபுள் ஆயிடுது. அங்க போயிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இங்க வந்து புள்ள பெற்றுக்கிட்டு புள்ளையையும் தமிழ்நாட்டு ஸ்கூல்ல படிக்க வைக்கிறான். அவனா அவங்களுடைய உறவெல்லாம் அறுத்துக்கிறான். அவங்க அம்மா அப்பா அங்கதான் இருக்காங்க, மாமச்சாங்க தான் இருக்கான். ஓட்டு போட போறான், விழா கொண்டாட போறான், எல்லாத்துக்கும் போறான். இவன் தான் தேர்தல் ஆணையமும் பிஜேபி சேர்ந்து அவங்களை இங்கே ஓட்டுக்கு திருக்க பாக்குறான். அவன் ஒண்ணு நான் எனக்கு இங்க நான் ஓட்டு போடணும் அப்படிலாம் அவன் சொல்லல. அவன் தான் இங்க நல்லா வாடுறானே, அவனுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லையே. இந்த மாநிலம் அவனை எல்லா இடத்துலையும் கேர் எடுத்துக்குது. நீ என்ன சொன்ன, ரேஷன் கார்டு ஆ வாங்கிக்கோ. இந்த நாடு இந்த மாநிலம் அப்ஜெக்ட் பண்ணல அதுக்கு. அது கூடுதலாக அந்த கோட்டா கூட கொடுக்கல, ரைஸ் கோட்டா கூட கொடுக்கல. ஆனால் இந்த மாநிலம் ஒத்துக்குச்சியா? ஏ சோறடா போட, அவ்வளோதான். இப்படி இருக்கிறோம் நம்ம.
ஏற்கனவே வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பிரசாந்த் கிஷோர் அந்த வீடியோ ஷேர் பண்ணி போகவும் தமிழ்நாடு சார்பாக வந்து ஒரு விளக்கம் அளிக்கப்பட்டது வந்து அந்த மாதிரி எதுவும் நடக்கலை அப்படின்னு சொல்லி அது கோர்ட் வரைக்கும் போச்சு. வந்து திரும்பவும் இந்த மாதிரி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கும்போது தமிழ்நாடு சார்பாக இது ஒரு விளக்கம் அளிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
எதுக்கு என்ன பீகார் மக்களுக்கு தெரியுமோ பாருங்க, பீகார்ல ஒரு மிகப்பெரிய எழுச்சி வந்துருச்சு சார். எஸ்ஐஆர் பண்ணாங்க, எதுக்கு பண்ணாங்க? பீகார்ல ஒன்றும் பண்ண முடியாது. முஸ்லிம்ஸ், தாழ்த்தப்பட்டவர்கள், ஏழை ஏழை மக்கள், இவங்களை எல்லாம் வந்துட்டு வாக்காளர் பட்டியலிருந்து எவ்வளவு தூரம் நீக்கணுமோ நீக்கி வெற்றியை உறுதி பண்ண பார்த்தாங்க. ஆனா எண்பது பர்சன்ட் மக்கள் எழுச்சி பிஜேபி எதிராக, ஐக்கிய ஜனதா தளத்துக்கு எதிராக ஒரு கிளந்து எழுந்துட்டான். என்ன பண்ண முடியும் உங்களால? நாற்பத்தி ஏழு லட்சம் ஓட்டை நீ ரிமூவ் பண்ண. முதல்ல அறுபத்தஞ்சு லட்சம், இருபத்தி ரெண்டு லட்சம் பேர் செத்து போயிட்டான்னு, ஏழு லட்சம் பேர் டபுள் என்ட்ரின்னு, முப்பத்தாறு லட்சம் பேர் வெளியேறிட்டான் அப்படின்னு. அதுக்கப்புறம் நீ ஏன் பயப்படுற? ஏன் ஜெயிக்க முடியாது? கிளந்து எடுத்துட்டாங்க. அதனாலதான் நான் சொல்ல வரேன், தமிழ்நாடு எதுவுமே பண்ண வேணாம். நம்ம ஏன் பண்ணணும்னோம்னா இவனோட யோக்கியதை இங்க இருக்கிறவனுக்கு புரியணும். இங்க சிலர்லாம் ஜாதி மதத்தை பிடிச்சிட்டு ஆடி ஆடிக்கிட்டு இருக்கிறான்ல, அவனை தானே பிஜேபி அப்படியே கேப்சர் பண்ணிடுறாங்க. திருப்பரங்குன்றத்துல மேலே எடுத்துட்டு போயிட்டு ஆடு வெட்டக்கூடாது, கோழி வெட்டக்கூடாது, அதுக்கு ஒன்றும் இவன் மதத்தை அடுக்கல. எவ்வளவு கீழ்த்தரமானவங்க பாருங்க இவங்க. அதை புரிய வைக்கிறத நம்ம பேசுறோம், மற்றபடி வேற ஒன்றும் இல்லை. இதே திருப்பரங்குன்ற மேட்டர் என்னாச்சு? ஆய் போய் அப்படின்னு சொன்னா அந்த மக்களை ஒண்ணுமே பண்ண முடியலையே. ஆமா, அங்க மேடை வெட்டுறாங்க, அவங்களுடைய மசூதியில வெட்டுறாங்க, நாங்க கூட போயிட்டு சாப்பிட்டு வந்துருக்குறோம், நாங்க கீழே வெட்டிக்கிறோம், அவன் மேலே வெட்டிக்கிறான், அவ்வளவுதானே அப்படின்ட்டு போயிட்டான். ஏன்னா தமிழை வந்துட்டு பொதுவாக பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஆன்மீக வழி தானே ஒழிய மத வழி கிடையாது. என்ன பாய் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான் அவன் பாட்டுக்கு. நீ நினைக்கிறதெல்லாம் பண்ண முடியாது. இது முஸ்லீம் கடை, இந்த கறி கடையில வந்துட்டு அவன் வந்துட்டு அவனுடைய பா அவனுடைய சாமியை வேண்டிக்கிட்டு வெட்டியிருக்கிறான். இப்போ கர்நாடகாவில் இது பண்ணானா மங்களூர்ல இருந்து உடுப்பி வரைக்கும் பத்திக்கும். இங்க என்ன என்ன பண்ணிட்டு நீ பாட்டுக்கு சொல்லிட்டு இருக்க வேண்டியதுதான். கறியா என்ன சொல்லி வெட்டினா கடவுள் பேர் நல்லதுதான், அப்ப ஒரு கால் கிலோ சேர்த்து போடணும். இங்க இந்த தமிழ்நாட்டுடைய உளவியல் அந்த மாதிரி. சரி, இது ஒரு ஐடியாலஜிக்கலா, பொலிட்டிக்கல் ஐடியாலஜிக்கலா, சோசியல் ஐடியாலஜிக்கலா உருவாக்கப்பட்ட மாநிலம் அது.
இதுல இவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த டிவிசிவ் பாலிடிக்ஸ் எடுபடாத வெறி தான் மோடி அமித்ஷாவை இந்த இடத்துல போய் தள்ளுது. எட்டு முறை வந்துட்டு ஒரு தொகுதி ஜெயிக்க முடியல. அந்த வடநாட்டாரங்களை கொண்டாந்து போட்டான்ல கோயம்புத்தூர்ல, அதனால அந்த நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினா அந்த அண்ணாமலை, அவ்வளவுதான். இல்லாட்டி கிடையாது. இல்லாட்டி இவர்கள் வாங்கியிருக்க முடியாது. அந்த பக்கத்து தொகுதியில எந்தாண்ட இருக்க பொள்ளாச்சிலையோ அந்தாண்ட இருக்கக்கூடிய இன்னொரு தொகுதியிலையோ ஏன் ஜெயிச்சாங்க? ஒன்றும் கிடையாது. மெய்யான ஒரு முன்னேற்றம் சமூக இணக்கப்பாட்டோட தான் முடியும். இப்போ தமிழ்நாட்டில் அமைதி இல்லைன்னா வளர்ச்சி இருக்காது. அமைதியும் வளர்ச்சியும் இருந்ததுன்னா தான் கல்விக்கு வந்துட்டு ஸ்கோப் இருக்குது. இது மூணு ரெண்டு இருக்கிற இடத்துல வந்துட்டு அவனை நீங்க எப்படி சண்டை கூப்பிடுவீங்க? அவன் என்ன பண்ணுவான்னா ஒத்து கவனிப்பான், இவன் ஏன் அதுக்கு செய்யறான், இங்கே தான் அந்த படமுடி உண்டு, சோழியம் குடுமி சும்மா ஆடாது அப்படின்ட்டு. இந்த தமிழனை காப்பாத்துறதே அவனுடைய படமுடி தான். தொப்பைக்கு மேல கஞ்சி, வெளில வந்து அவன் கத்துறான் அப்படின்ட்டுவான், அவன் செய்வான். இப்போ பிஜேபி சார்பாக போறவங்களுக்கு ஏன் ஊர்ல மரியாதை இல்லை? அந்த விட்டுருக்கிறவன் அவன் கத்துறான், நம்ம கதை வேற. அவனை இவனை பிரிச்சுக்கிறான்ல, சொந்தம் தான், ஒன்றும் பண்ண முடியலல்ல. இதுதான் இங்க தமிழ்நாட்டுடைய அந்த சைக்காலஜி, பொலிட்டிக்கல் சைக்காலஜி இப்படி இப்படிதான் இருக்கு. இதுதான் எங்களால் உடைக்க முடியல. அதனால தான் பிள்ளையார் ஊரில் விட்டு பார்த்தான், முருகருடைய வேலை எடுத்து பார்த்தான், திருப்பரங்குன்றத்தை தூக்கி பார்த்தான், என்னென்னவோ பண்ணி பார்த்தா ஒன்றும் நடக்காது. காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டில் வந்துட்டு ஒரு தெளிவு இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு அமைதி இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு முன்னேற்றம் இருக்குது, தமிழ்நாட்டில் ஒரு ஸ்கோப் இருக்குது. நீ வாழலாம் தாராளம். இங்க இருக்கிற இந்த மதவாதத்தை, இந்த சாதியவாதத்தை தவிர, இங்க சாதியவாதம் இருக்குது. என் பொண்ணை அடுத்து அவன் இப்படி கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வெட்டிக்கிறான், குத்திக்கிறான், சாவறான். அது தவிர வேற எதுவுமே கிடையாது. இப்போ வந்து திமுக ஆட்சி வந்து நாலு வருஷம் ஆச்சு. ஒரு இந்து முஸ்லீம் கலவரத்தை சொல்லுங்க பார்ப்போம். இவன் இங்க நல்லா ஆக்டிவா இருக்கிறான், பிஜேபி நிறைய துட்டு எடுத்து வந்து இறக்குறான், பண்ண முடியலையே. அது ஒண்ணு போறாத இவங்களால ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்றத. அதனால தான் எச் ராஜாலேருந்து எல்லாரும் ஒதுக்கப்பட்டது காரணமே அதுதான். அவங்களுடைய பேச்சு. எம்ஜிஆருக்கு வந்துட்டு காவி துண்டை போட ஆரம்பிச்சான், பெரியாருக்கு காவி சாயம் ஊத்துனான், அம்பேத்கருக்கு போயிட்டு காவி துண்டை போட்டான். என்னாச்சு? போலீஸ்காரன் முடிச்சு உள்ள போட்டான், அவ்வளவுதான்.
இவ்வளவு ஒரு வெறுப்பு பேச்சுக்கு பிறகு இங்க இருக்கிற ஒரு சிலர் மோடி மோடின்னு ஆதரிக்கிறாங்களா, அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, நீங்க வந்துட்டு அது எப்படி புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னம்னா, அவங்க ஐடியாலஜி அப்படின்றது பார்த்தீங்கன்னா செல்ஃபிஷ்னஸ். நான் என்னை முன்னேற்றிக்க விரும்புறேன் அப்படின்னம்னா எனக்கான கொள்ளை அடிக்கலாம், திருடலாம், அயோக்கியத்தனம் பண்ணலாம், ஆனா பாதுகாப்பு இருக்கலாம்னா நான் பிஜேபிக்கு போயிடுவேன். பிஜேபி காரங்க யாராவது கேட்டாங்கன்னா நான் சொல்றேன், அது வேற கதை. உங்களுடைய கட்சியில இருக்கிற எல்லாருமே குற்ற வழக்குல சம்பந்தப்படாதவன் அவன் தான் பொறுப்புல இருக்கான் அப்படின்னு பிஜேபியால சொல்ல முடியுமா? நயினார் நாகேந்திரனால. உன் கட்சியில எவ்வளவு பிரிவுகள் இருக்குது, நடிகர் இருக்காங்க, நடிகை இருக்காங்க, எல்லாரும் இருக்கிறாங்க. நீ சொல்ல குற்ற வழக்குல சம்பந்தப்பட்ட குற்ற வழக்குகள், நான் மற்ற வழக்குகளை சொல்லல, குற்ற வழக்குல சம்பந்தப்பட்டவன் யாரும் உங்க கட்சியில பொறுப்புல இல்லைன்னு அந்த ஆளால சொல்ல முடியுமா? நயினார் நாகேந்திரனால. அவன் தான் பிஜேபிக்கு போறான். நீங்க ஒரு சாதாரண ஒரு வியாபாரி, ஒரு குடிமகன் ஒரு வேலை செஞ்சுட்டு வரீங்க, இந்த மாநிலத்துல தான் நீங்க தைரியமா வரலாம். ஒரு கேரளாக்காரர் சொன்னா, இங்க ஐஐடியில ஒரு பெண்ணு தூக்கு போட்டு செத்து போயிட்டான். ஏன்டா எடுத்தான் தமிழ்நாட்டை சேர்ந்த? எனக்கு கிடைச்சது வட இந்தியாலெல்லாம், நான் ஏன் தமிழ்நாட்டை சேர்த்தானே, இந்த இடம் தானே பாதுகாப்பானதை தான் சேர்த்தேன் நான். ஆனா இங்க ஐஐடி வேற கொண்டு விட்டாருங்க, நடவடிக்கை எடுக்க முடியல. ஏன் அது ஐஐடி? நாங்க திராவிட கழகத்தில் இருந்த காலகட்டத்திலேருந்து போராடிட்டு இருக்கிறோம். அங்க நடக்கிற சாதியம் அந்த கொடுமைகளெல்லாம் எதிர்த்து ஒன்றும் பண்ண முடியல. அதுக்கு உரிய தலைவனும் இங்கே வரல, யாரும் போச்சு விடுங்க, வீட்டு போகுது, வர காலத்தில் பார்த்துக்கலாம். ஆனால் சமூக அளவில் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரே ஒரு பொண்ணை வந்துட்டு ஒருத்தன் வந்துட்டு இந்த பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தினா அண்ணா பல்கலைக்கழகத்தில் எவ்வளோ பெரிய அளவுக்கு ஃபிளாரப் வச்சு பாருங்க, எப்படி அவங்க நியமிக்கப்பட்டாங்கன்னு பாருங்க. ஒண்ணு வேணாம், வேற ஒரு கட்சி அவனுடைய பொறுப்பு, அதனால செத்தா நாற்பத்தோரு பேர். இந்த முதலமைச்சர் ஓடி போயிட்டாங்க நிற்கிறாரு மிட் நைட்டு. யார் செய்வா அது மாதிரி? ஏன் அந்த கேரிங் ஆட்டிடியூடு தான் நம்மளை மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னு நினைக்கிறார் அந்த முதல் மந்திரி. அங்கெல்லாம் அப்படி கிடையாது. இந்த மோர்பின்ற ஒரு பாலம் ஒன்று போய் முந்நூற்றி லட்சம் பேர் செத்து போனா உடனே அங்கே சீஃப் மினிஸ்டர் போனாரா குஜராத்? இல்லை மோடி அங்கே போனாரா? இல்லை ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த காண போயிட்டான், ஆயிரத்தி ஐநூறு பேர் காண போயிட்டானா இது கும்பாபிஷேகம் கும்பா மேளால கண்டுபிடிச்சிட்டாங்களா? ரயிலில் ஏறுறதுக்கு நெரிசலில் ஒரு பதினோரு பேர் செத்தாங்க. அதை வந்துட்டு மிட் நைட் வரைக்கும் செய்தியை செய்தி நிறுவனங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னா அப்போ புரிஞ்சுக்கிட்டவங்க என்ன பண்ணுவாங்க, இவனை கிட்ட கூட வரவிட மாட்டாங்க. இதுதான் பிஜேபிக்கு எதிராக இருக்குது, இதுதான் அதிமுகக்கு எதிராக இருக்குது கூட்டணி வச்சதுனால, வேற ஒன்றும் இல்லை
இது மாதிரியான ஒரு பேச்சுகள் அரசியல் போக்கில் நீடிச்சா எதிர்காலத்தில் இது என்ன விதமான ஒரு விளைவை ஏற்படுத்த நினைக்கிறீங்க?
சார். இந்த எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போ இந்த ராகுல் காந்தி மாதிரி ஒரு ப்ராக்ரஸிவ் தமிழ்நாட்டை விட்டுருக்கேன், தமிழ்நாட்டில் எல்லாம் இந்த எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி குப்பைகளை தவிர, நான் ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னம்னா, இந்த உளவியலுக்கு எதிரான ஒரு கட்சியோட நீங்க போயிட்டு கூட்டணி வைக்கிறீங்க, எதுக்கு சிக்கிட்டீங்க? ஜெயலலிதா இருந்த வரைக்கும் எந்த எந்த இடத்துல அவர் தெளிவா இருந்தாரோ அந்த இடத்துல அவர் தெளிவில்லை. அதனால சொல்றேன் குப்பைன்ட்டு. ஓகே, மற்ற மாநிலங்களை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, குறிப்பா வட மாநிலங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, ராஜஸ்தான்ல போயிட்டு ராகுல் காந்தி என்ன பேசுறாரு அப்படின்னம்னா, இவங்க சொல்றாங்கன்னு கேட்டுக்கிட்டு இந்தியோட நீங்க நின்றாதீங்க, இங்கிலீஷ் படிங்க அப்படின்றாங்க. உடனே அவங்க அதை ஏத்துக்கிறாங்க. ஏன்னா பாரு அந்த மாநிலம் எப்படி பண்ணுது. இவர் போயிட்டு சவால் விட்டார் ராகுல் காந்தி தான், நீ எங்க வேணாலும் எதை வேணாலும் பண்ணலாம், ஆனாலும் உன்னால தமிழ்நாட்டை ஒண்ணுமே பண்ண முடியாதுன்னு போயிட்டு சொன்னார்ல. அதுதான் வெறியோட இங்க வந்துட்டு முட்டிக்கிட்டு இருக்கிறான். இந்த எஸ்ஐஆர் நடத்துறதுக்கெல்லாம் காரணம் தான். எப்படியாச்சும் வாக்காளர் பட்டியலில் இந்த பீகாரிஸ்ட் மற்றவர்கள் எல்லாம் சேர்த்து கீத்து அப்படியே தோற்கடிச்சு ஒரு வழியா ஒரு தமிழ்நாட்டில் ஒரு குழப்ப நிலை ஏற்படுத்தி ஆட்சியை பிடிச்சிட்டோம், அதிகாரத்தை பிடிச்சிட்டோம் அப்படின்னா தமிழ்நாட்டை மூணா பொழந்துடலாம், மூன்று மொழியை திணிச்சிடலாம், சமஸ்கிருதத்தை கொண்டு வந்துடலாம், பள்ளி கல்வியிலேயே வந்துட்டு ச அந்த மனுஸ்மிருதியை திணிச்சிடலாம், இப்படி அவங்க நினைக்கிறாங்க. இது தமிழ்நாடு உணருது.
ஆனா வட மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம் அப்படின்றது என்னைக்கு வந்துட்டு ஒரு கேட்சியா இருக்குது. அதை ராகுல் காந்தி மற்றவர்கள்லாம் அதை செய்யறாங்க. எனவே அது ஹிஸ்டரியை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபியினுடைய காலம் வந்துட்டு முடிய போகுதுங்க. அது எப்படி முடிய போகுது, அது கோரமா கூட முடியலாம். அவங்க பண்ணக்கூடிய இந்த தேர்தலில் ஜனநாயக அரசியல் அவங்க பண்ணக்கூடிய அந்த தகுதித்தெல்லாம் இருக்கு இல்லையா, அது அவங்களுக்கு ஒரு கோர முடிவு கூட தரலாம், யாராலையும் காப்பாற்ற முடியாது.
தேர்தல் வாக்காளர் சிறப்பு திருத்த சிறப்பு சட்டத்தை பத்தி சொன்னீங்க சார். இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறரை லட்சம் பீகாரிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறதா சொல்றாங்க. இது வந்து அரசாங்கத்தோட பதிவு செய்யப்பட்ட அதிகாரப்பூர்வ தகவல். கிட்டத்தட்ட பதினஞ்சு
அதிகாரப்பூர்வமா பாத்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்து சொச்சம் பேர் தமிழ்நாட்டில் நீங்க பாத்தீங்க அப்படின்னா interstate migra migrant workers approximately twelve point one lakh as per the latest available data from the Tamil Nadu labour department. பன்னெண்டு லட்சத்து பதினேழாயிரம் பேர். அதில் வந்துட்டு ஒடிசாலேருந்து வந்தவங்க ரெண்டு லட்சத்து எண்பத்தொன்பதாயிரம் பேர் ரெஜிஸ்டர்டு ஒர்க்கர்ஸு. பீகார்லேருந்து ரெண்டு லட்சத்து ஐம்பத்தோராயிரம் பேர், ஜார்க்கண்ட்லேருந்து ஒரு லட்சத்து தொண்ணூத்தஞ்சா தொண்ணூத்தஞ்சாயிரம் பேர், மேற்கு வங்கத்திலேருந்து ஒரு லட்சத்து தொண்ணூத்தோராயிரம் பேர், அஸ்ஸாம்லேருந்து தொண்ணூற்றி மூணாயிரம் பேர், உத்தரப்பிரதேசத்துலேருந்து தொண்ணூத்தாயிரம் பேர், இப்படிலாம் இருக்குது. இதெல்லாம் ஓவரால் டோட்டல் வந்துட்டு பன்னெண்டு லட்சத்து பதினேழாயிரம் இவ்வளோ பேர் இருக்காங்க. இது இல்லாம ஈஸ்ராம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய ஒன்றிய அரசு இந்திய நாடாளுமன்றத்தில் வச்சபடி unorganised total unorganised labour from other state working in Tamil Nadu is ninety three lakhs. இதெல்லாம் வந்துட்டு ரெஜிஸ்டர்டு ஒர்க்கர்ஸ். அதான் இங்க நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த பன்னெண்டு லட்சம் பேர் ரெஜிஸ்டர்டு ஒர்க்கர்ஸ். இவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா பொதுவாக டெக்ஸ்டைலு இந்த மாதிரி இதெல்லாம், ஹோட்டலில் வந்துட்டு துடைக்கிறவன், அங்கே வந்துட்டு களை பிடுங்குறவன், இன்னும் பல்வேறுபட்ட இடத்துல வந்துட்டு கொத்தனார் அந்த மாதிரிலாம் வேலை செய்கிறவன், சித்தாளா வேலை செய்கிறவன், இவனெல்லாம் நீங்கள் எடுத்துக்கிட்ட தொண்ணூற்றி மூணு லட்சம் பேர் வட மாநிலத்துக்கு வந்தவங்க. இதுதான் ரொம்ப முக்கியமானது. இப்போ இவங்களில் வந்துட்டு பீகாரை குறிப்பாக நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா பீகார்ல இருந்து வெளியே நீங்க வேலை செய்யறவனெல்லாம் அங்க இருக்கிற வாக்காளர் பட்டியல் நான் நீக்கிட்டேன், அதனால இங்க சேர்ந்து அப்படின்னு சொல்றான் தேர்தல் ஆணையமே. அவன் ஒன்றும் சேர்ந்துக்க தயாரா இல்லை. அவனுக்கு என்ன அங்க சொந்தங்கள் இருக்குது, எல்லாமே பண்றது. ஆனா அவன் இங்க வந்து செட்டில் ஆயிட்டான்னு சொல்லிட்டு அவன் அங்க ரிமூவ் பண்ணிட்டு இங்க அவனை வாக்காளர் பட்டியலை சேர்க்கறதுக்கான முயற்சி நடக்குது. இதுதான் நம்மளுடைய வாக்காளர்கள் இங்க வந்து அந்த பொலிட்டிக்கல் காம்போசிஷன் ஆஃப் the பாப்புலேஷனை மாத்தும். வானதி சீனிவாசன் போட்டியிட்டு ஜெயிச்ச கோயம்புத்தூர் சவுத் தொகுதியில நீங்க பாத்தீங்கன்னா இந்த வட மாநிலத்தவர்கள் இருக்காங்க ஹிந்தி, அவங்க கிட்ட போயிட்டு ஹிந்திலே போஸ்டர் அடிச்சு வச்சுட்டு ஹிந்தியில எல்லாம் பேசி கீசி கடைசி நேரத்தில் அந்த மாதிரி ஜெயிச்சிட்டாங்க. இவியமும் அவங்க சேர்த்து செய்தாங்க. இப்ப சமீபத்தில் இந்த மக்களவை தேர்தலில் பாத்தீங்கன்னா அதிமுக வேட்பாளரை விட ரெண்டு மடங்கு ஓட்டு வாங்கினாரு அண்ணாமலை, நாலரை லட்சம் ஓட்டு வாங்கினார். எப்படி முடியாது? ஸோ இந்த ஓட்டுகள் தான் இப்படிதான் அவங்க பண்றாங்க. அதையும் தாண்டி திமுக ஜெயிச்சுட்டு அது வேற கதை. ஸோ இதுதான் இங்க வந்துட்டு பிரச்சனை, வேற ஒண்ணும் இல்லை. இது தேர்தல் ஆணையமும் பிஜேபியும் திட்டமிட்டு செய்யறாங்க.
இவ்வளவு வாக்காளர்கள் வந்து தேர்தல் நீங்க சொன்ன மாதிரி இங்க வாக்காளர்களை சேர்க்கப்பட்டாங்கன்னா அது என்ன விதமான ஒரு விளைவை ஏற்படுத்தும்?
அதாவது இப்போ வந்துட்டு ஏழு டு ஒரு அஞ்சு லட்சத்து சொச்சம் அப்படி அந்த ஒரு பகுதியில் மட்டும் சேர்த்தாங்கன்னா அது ஒரு ஏழு டு எட்டு தொகுதியில் வந்துட்டு ரிஃப்ளெக்ட் ஆகும். இதுல இருக்கிறவங்கள வந்துட்டு ஒரு பத்து லட்சம் பேர் சேர்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்கன்னா இருபத்தெட்டு அசம்பிளி செக்மெண்ட்ல பாதிப்பு பாதிப்பு ஏற்படுத்தும். திருப்பூர், கோயம்புத்தூர் சவுத்து, கோயம்புத்தூர் தொகுதி, இந்த மாதிரி எந்தெந்த இடத்துலலாம் வேலை செய்கிறாங்களோ, இப்போ ஈவன் டெல்டால கூட இருக்கிறாங்க நிறைய பேர் விவசாய பணியில் ஈடுபட்டிருக்காங்க. அவங்களெல்லாம் உள்ளத்தலை பார்க்குறாங்க பிஜேபி கன்சாலிடேட்டடா. அவங்க எப்படி குறி வைக்கிறாங்கன்னா, பிஜேபி தென் தமிழ்நாடு சாதிய ரீதியாக நம்மளுக்கு வந்துடும் அப்படின்னு பார்க்குறாங்க. கொங்கு மண்டலம் இந்த வட மாநில தொழிலாளர்களை வச்சு பண்ணிடலாம்னு பார்க்குறாங்க. வேற ஒன்றும் இல்லை,
பொதுவாக என்ன சொல்லப்படுது அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து இளைஞர்கள் படித்து வேற வேலைகளுக்கு போயிட்டாங்கிறதுனால வந்து உடல் உழைப்புக்கு இங்கே ஆட்கள் தேவைப்படுது. அது வந்து வட
சும்மா பேச்சு. இங்கேயும் படிக்காதவங்க இருக்காங்க, படிச்சுட்டு இங்கேயும் வேலை செய்கிறவனும் இருக்காங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இது இவங்க சொல்றது. இப்போ பொதுவாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னம்னா, இங்கே இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு வந்துட்டு ஒரு எட்நூறுரூவா கொடுக்கணும்னு வச்சுக்கோங்க, பீகார்லேருந்து வரவனுக்கு ஐநூறுரூவா கொடுத்தா போதும். ஆனால் அதே இடத்துல தான் பீகாரிஸ் இருப்பானா? ஆனால் இதுக்கு அது மாற்றி சொல்றது இந்த முதலாளி, இங்கே இருக்கிறவங்க வேலைக்கே வர்றதில்லை, இவன் கொடுக்குற சம்பளம் வந்துட்டு அவன் நார்மலாக சம்பாதிக்கிறத விட கம்மி, அதனால தான் வெளிநாட்டில் போயிட்டு வேலை செய்யறான் லேபர்லாம். அப்போ இது வேற, இது மைக்ரேஷன் எல்லா இடத்துலையும் நடக்குது, அதுதான் காரணம்.
திமுக உட்பட கூட்டணி கட்சிகள்லாம் எதிர்த்திருக்காங்க, ஆனால் அதிமுக ஆதரிச்சு.
ஆமாம்,
இது எதுக்கு என்ன காரணம்?
அது அதிமுக ஒரு அடிமை கட்சி. அவங்களுக்கு என்னன்னு எஸ்ஐஆர் புரியல. பீகாரை பற்றி கேட்டால் பீகாரை பற்றி எனக்கு தெரியாது, தமிழ்நாட்டை பற்றி பேசுங்கன்றார் எடப்பாடி பழனிசாமி. இப்படி ஒரு தலைவர் இருப்பாரா? மொத்த இந்தியாவும் பீகாரை பற்றி துடிக்குது. ரெண்டே ரெண்டு பேருக்கு மட்டும் தான் துடிக்கல. ஒன்று எடப்பாடி பழனிசாமி, ஒன்று விஜய். விஜய் விடுங்க, புது அரசியல்வாதி. இவர் சொல்றாரு தமிழ்நாட்டை பத்தி பேசுங்க, பீகாரை பத்தி எனக்கு தெரியாதுன்றாரு. நீங்க என்ன சொல்லுவீங்க இந்த புண்ணாக்கை வச்சுக்கிட்டு? அவங்க எதோ பேசுறாங்க, இறந்தவர்களை நீக்கணும். இறந்தவர்களை நீக்கிறதெல்லாம் சாதாரண விஷயம், எனுமரேஷன்ல முடிச்சிடலாம். இதுக்கு பதில் சொல்லு. வெளி மாநிலத்து வர சேர்த்தானா நீ என்ன பாதிக்கப்படுவ? அவன் பிஜேபியை தான் வச்சு பண்ண போறான், அவன் நீ தான் பாதிக்கப்பட, அப்ப என்ன பண்ணுவ? அந்த அறிவு இல்லை, அவ்வளவுதான். அதனால அவங்க ஆதரிக்கிறாங்க.
பொதுவாக வட மாநிலங்களில் வந்து இந்த தேர்தல் முறைகேடுகள் சம்பந்தமாக சொல்லப்பட்டப்ப என்ன செஞ்சாங்க சொன்னாங்கன்னா, தமிழ்நாட்டில் இது நடக்காது அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாங்க அவங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, அதெல்லாம் சும்மா பேச்சுங்க. கம்ப்யூட்டர்ல எப்படி இவங்க ஏத்துறாங்க அப்படின்றது யாருக்கும் தெரியாது. நான் சொல்லியிருக்கிறேனே, நேஷனல் ஓட்டர் சர்வீஸ் போர்ட்டல்னு ஒரு தளம் இருக்குது. அதில் போயிட்டு நீங்கள் வந்துட்டு நான் உங்கள் பேரை போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். ஃபார்ம் செவனை டவுன்லோட் பண்ணிட்டு, இல்லாட்டி நான் வேற ஒருத்தரோட பேரை ஃபார்ம் சிக்ஸை டவுன்லோட் பண்ணி சேர்த்து விட்டு போயிட்டே இருக்கலாம். இப்படியெல்லாம் நடந்திருக்குது. நேர்பாப்புன்னு ஒன்று இருக்கு, அதில் அப்படியே ஒரு லாட்டாவே அழிச்சிடலாம். அதெல்லாம் நடந்திருக்குது, கேஸ் போட்டிருக்கிறாங்க. எல்லாத்தையும் என் புத்தகத்தில் நான் இந்த வாக்கேந்திர சூழ்ச்சி மக்களாட்சியின் வீழ்ச்சின்ற புத்தகத்தில் நான் எழுதிருக்கேன் டீட்டெயிலாக. உயர்வை பதிப்பகம் வாங்கி வேணா படிச்சு தெரிஞ்சுக்கங்க. பிஜேபி ஜெயிக்கணும்னா மோசடி பண்ணால் தவிர அவங்க ஜெயிக்க முடியாது, எங்கேயுமே ஜெயிக்க முடியாது. காஷ்மீர் டு கன்னியாகுமரி இதான் உண்மை.
ஸோ தமிழ்நாட்டில் அந்த மோசடியை தடுக்க முடியுமா முடியாதா?
கஷ்டம், கடுமையாக போராடணும். ஒரு ஒரு இண்டிவிஜுவலும் இந்த வரை வாக்காளர் பட்டியல் விடுவாங்க, அப்போ போயிட்டு பார்த்துக்கிறணும். தான் வீட்டில் இருக்கிற எல்லாரும் இருக்கிறாங்களான்னு பார்த்துக்கிறணும். அடுத்தபடியாக இறுதி வாக்காளர் பட்டியல் விடும் போது அதை போய் சரி பார்க்கணும். இந்த வேலையை செஞ்சுட்டோம்னா நம்ம நம்மளுடைய ஓட்டை காப்பாற்றிக்கலாம். வந்து சேர்றது யார் அப்படின்றத கட்சிகள் பார்த்துக்கணும். நன்றி.